உம்பளையே ஆம்பள வேஷம் போடணும் மங்கையரா பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா நான் என் பாட்டேன் ஈவராடைய அடிவரடி கருணாநிதி அவருடைய துணைவியார் பத்து பேருக்கு மனைவியார் பத்து பேருக்கு இதை செய்ய சொல்லி இருந்தாருன்னா ஸ்டாலின் தலைவலி எங்களுக்கு கிடையாதுங்க உதயநிதி இன்பநிதி துன்பநிதி துன்ப நிதி துயர நிதி எலவு நிதி எட்டு நிதி கர்மாதி நிதி காடாத்து நிதி எந்த கருமத்தையும் பார்க்க வேண்டிய விதி எங்களுக்கு இல்ல எந்த திருக்குறள மலம்னு சொன்னாரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அதே மலத்தை ருசித்தார் ஐயா இவேரா எரும மாட்டு தோலை தான் ரசியாக்க ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருந்தோம் இப்பெல்லாம் எரும மாடே போகுதுன்னு சொன்னானுங்க சொன்னாங்களா இல்லையா இது உண்மையா பொய்யா பாரதிதாசனுக்கு தெரியாத பாரதிய பாரதிதாசன் படிக்காத பாரதிய இந்த ஈர வெங்காயம் ஈவேரா படிச்சுட்டாரா அவளுக்கு தெரிஞ்சு போயிருச்சா பாரதி பெரிய சனாதன என்ன தெரியும் பாரதிய இப்ப செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே எங்கள் தந்தையர் நாடு என்ற பேச்சினிலே ஒரு சக்தி புறக்குது மூச்சு நிலைன்னு பாரதி நாடு விடுதலை அடையறதுக்கு முன்னாடியே செந்தமிழ்நாடுன்னு போது நீ இல்லையே தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வரதுக்கு முன்னாடியே செந்தமிழ்நாடுன்னு சொல்லிட்டாயா அப்படி சொன்னவன் உனக்கு பார்ப்பான் அப்படி சொன்னவங்க உனக்கு சனாதனி இந்த ஈர வெங்காயம் ஈவேரா என்ன சொன்னுச்சு செங்கமிழ் நாடணும் போதி நிலு வெங்காயம் பாய்ந்த காத நிலு என்னர் சனியனான தமிழ்மொழினர் சொன்னாரா இல்லையா சனியனான தமிழ்மொழி தாய்மொழி நாய்மொழி இன்னும் என்னென்ன சொல்லியிருக்கிறார் என் தாய்மொழியை பற்றி தமிழ்மொழிக்கு என்ன பெருமை இருக்குது உலக அரங்கில் தமிழ்மொழி முன்னிலை வகை முடியுமா தமிழ் காட்டும் மொழின்னு சொன்னாருங்க தமிழ் காட்டும் மொழியாம் என்ன பெருமை இருக்கா தமிழ்மொழிக்கு யோ தமிழ் மொழியே பெருமை வாய்ந்த மொழி தான் ஐயா உலகத்துல இருக்கவன் எல்லாம் அவன் தாய்மொழியில பேசிக்கிட்டு இருக்கான் அந்த மொழிகளுக்கெல்லாம் எல்லாம் தாய்மொழியில நான் மட்டும் தான் ஐயா பேசிக்கிட்டு இருக்கேன் அப்ப என் மொழி தகுதி வாய்ந்த மொழி இல்லையா என்ன தெரியும் தமிழ் மொழியை பற்றி இவர்களுக்கு தமிழ் மொழி தகுதி வாய்ந்த மொழியா இருந்ததுனாலதான் தமிழ் மொழியை வச்சு ஏச்சு பொழைச்சு நூத்து கணக்கான கோடி சம்பாரிச்சிருக்காரு இந்த ஈர வெங்காயம் ஈவேரா உண்டா இல்லையா எண்பது ஆண்டு காலமா தமிழ் மொழியை தானே தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க இந்த திராவிட இயக்கங்கள் என்ன தெரியும் உனக்கு தமிழ் மொழியை பத்தி யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணவும் பாடிட்டான் யாம் மறிந்த புலவர்களிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்களுமே பிறந்ததில்லை உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைன்னாங்க என் பாட்டம் பாரதி நீ என் புலவர்களை என்ன சொன்ன தமிழ் புலவர்கள் நாய்கள் நாய் போல் எலும்பு கடிப்பவர்கள் எச்சில் தமிழ் புலவர்களை தூக்கில் இட வேண்டும் அப்படின்னு சொன்னாரு அது மட்டுமா சொன்னாரு தமிழர்களுக்கு ஐந்து எதிரிகள் இருக்கிறாங்க கம்பன் வள்ளுவன் இளங்கோ தொல்காப்பியன் இந்த மாதிரி ஐந்து புலவர்கள் இவங்க இவங்க ஐந்து தமிழர்களுக்கு எதிரிகள் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க ஐந்து புலவர்களும் தமிழர்களுக்கு எதிரியா இவருக்கு என்ன தெரியும் தமிழை பற்றி இவர் யார் தமிழை பற்றி பேசுவதற்கு என் பாட்டம் பாரதி சொல்றான் பாருங்க வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு பாடிபிட்டாயா வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு இன்னைக்கு திருக்குறளை மொழிபெயர்க்காத மொழியே இல்ல அரபு நாடுகள்ல அரபு மொழியில திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு லியோ டால்ஸ்டாய் புகழாரம் சூட்டியது இந்த திரு திருக்குறளை தானே இவர் யார் திருமல் திருக்குறளை பத்தி பேசுறதுக்கு இவர் திருக்குறளை பத்தி என்ன தெரியுமா பேசுறாரு திருக்குறள் ஒரு மலம் திருக்குறள் காலத்துக்கு ஒவ்வாத நூல் வள்ளுவம் வரலாறு அப்படிங்கிறது அது ஒரு ஆபாசமானது அது அழுக்கு மூட்டைங்கிறார் திருக்குறள் பெண்ணடிமையை போதிக்கக்கூடிய ஒரு நூல் அப்படிங்கிறார் அதுக்கு உதாரணமா ஒரு குரலை காற்றார் தெய்வம் தொழால் தொழுனனை தொழுதழுவாள் பெய்யன பெய்யும் மலை இது எவ்வளோ ஒரு பிற்போக்குத்தனமான குரல் அப்படின்னு கேட்குறாரு ஏய் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் இன்னும் எந்த காலமானாலும் தமிழ் பெண்கள் நல்லொழுக்கம் பேணி வாழக்கூடிய பெண்கள் ஒழுக்க நெறி பின்பற்றி வாழக்கூடிய பெண்கள் இப்படி வாழாம எப்படி வாழ சொல்ற இந்த ஈவரா சொல்லி கொடுத்தாரு என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு அப்படி வாழ்றதா எப்படி வாழ சொல்ற இல்ல பிடிக்கலனா பிரிஞ்சு போக சொல்லிட்டாரு கணவன் மனைவி பிடிக்கலனா உடனே பிரிஞ்சிருங்க உணர்வு கிடையாது லாபம் தான் கணவனும் மனைவியும் திருமணத்துல இருக்கணும்னு சொன்னாங்க அந்த மாதிரி கருத்தியெல்லாம் நிறைய பேசிருக்க அத பத்தி சொல்லுங்க பிடிக்கலான்னு பிரிஞ்சு போயிடலாம் அப்புறம் தேவைப்பட்டா எழுபது எண்பது வயசானாலும் பிடிச்சிருந்தா கட்டிக்கலாம் அதுதான் அவருடைய கொள்கை கோட்பாடு எந்த திருக்குறள மலம்னு சொன்னாரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அதே மலத்தை ருசித்தார் ஐயா இவேரா ஏன் ருசிக்கிறாரு நல்லா மூத்த சந்தல கூட்டு போய் வச்சு மிதி மிதின்னு மிதிச்சுட்டாங்க மிதி வாங்கினதுக்கு அப்புறம் மலத்தை மனம் என்கிறார் அதுக்கு அவர் சொல்றாருங்க நான் வந்து தொல்காப்பியருடைய இல்ல இல்ல பரிமேலழகருடைய உரையை படிச்சிட்டேன் அதனால எனக்கு புரியல அப்புறம் தமிழ் அறிஞர்கள்லாம் திருக்குறளை பத்தி சொல்லவும் எனக்கு புரிஞ்சிருச்சு பொய்யிலும் அழகர் அந்த உட்காந்துருக்கான என் மகன் அவனுக்கு கூட புரியும் பச்சை பிள்ளைக்கு கூட புரியும் அடி தான் உண்மை உடனே மாத்தி பேசிட்டு அப்ப ஒன் ரெண்டுத்துல ஒன்னு உண்மை ஒன்னு நீ திருக்குறளை கண்மூடித்தனமா எடுத்திருக்கணும் அப்படி அப்படி இல்லைன்னா உண்மையிலே உனக்கு பரிமேலகரா உரையை படிச்சு உனக்கு புரியலன்னா

ஆணுடையை போடுங்க ஆம்பளை பேரவை ஆம்பளையாவே வளரு பொம்பளை ஏன் ஏன் ஆம்பளை வேஷம் போடணும் பொம்பளை ஏன் ஆம்பளை வேஷம் போடணும் மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா நான் என் பாட்டேன் அப்படிப்பட்ட உயர் பிறப்பு நான் ஏன் வேஷம் கட்டி தெரியணும் பைத்தியமானா நான் கருப்பையை அறுத்து வீசி கருப்பையை அறுத்து வீசு ஏன் கருப்பையை அறுத்து வீசணும் இவரே அன்னைக்கு ஆண்களுக்கு மாதிரி வேஷம் போட சொல்லி கொடுத்தது விளைவு இன்னைக்கு எங்க வந்து நிக்கிது தெரியுமா லெஸ்பியன் எல்ஜிபிடினு இன்னைக்கு ஒரு கம்யூனிட்டியா உருவாயிருக்கு அதுக்கு அடித்தளம் போட்டு வித்திட்டவர் அந்த ஈர வெங்காயம் ஈவேரா இவ்வளவு பெண்ணியம் பேசினேன் என் பாட்டம் பாரதியே செல்லம்மாளுக்கு புடவை கட்டி தாங்க அக்ரஹாரத்துல கூட்டிட்டு போனா பஞ்சாட்சரம் கட்டி கூட்டிட்டு போகல நீ யாரு பேண்ட் சட்டை போட சொல்றதுக்கு என்ன மண்ண பத்தி எனக்கு உனக்கு என்ன தெரியும் என் மண்ணை பத்தி இது யாருடைய மண் இது வேலுநாச்சியின் மண் இங்க இங்க பிறந்த பெண்கள் எல்லாருமே வீர மகைகள் என் மண்ல வந்து எனக்கு நீ பெண்ணடிமைய பத்தி சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல வேலுநாச்சி வேலுநாச்சி எனக்கு ஒரு பாட்டி இருக்கிறாள் அவ வந்து வெள்ளக்காரனை எதிர்த்து போர் செஞ்சா அவ காலத்துல பெண்ணடிமையை யார் உடைச்சது யாரையா பெண்களுக்கு தைரியம் கொடுத்தது இந்த ஈர வெங்காயம் ஈவேரா குதிரையார கத்து கொடுத்து கையில வாழை கொடுத்து சென்றுவா மகளே வென்றுவான்னு வேலு நாச்சியார அனுப்பி வைத்தாரா என் பாட்டி சேர்த்து நூறு வருஷத்துக்கு அப்புறம் தாங்க இந்த ஆள் பிறக்கிறாரு வேலு நாச்சி என் மண்ணை பத்தி பாரதி பாடுறான் பாருங்க மண்ணுக்குள் எவ்வுயிரும் தெய்வம் என்றால் என் மனையாளும் தெய்வம் அன்றோ மதி கட்டீரே விண்ணுக்கு பறப்பது போல் கதைகள் சொல்வீர் விடுதலை என்பீர் கருணை வெள்ளம் என்பீர் பெண்ணுக்கு விடுதலை என்னும் நீர் என்றால் பின்பு இந்த உலகில் வாழ்க்கையே இல்லைன்ட்டான் முடிஞ்சு பெண்ணுக்கு விடுதலை நீர் இல்லைன்னா நான் இந்த உலகத்துல இருந்து என்னையா பிரோஜனம்ட்டான் இந்த மண்ணில் இருக்கிறது எல்லாமே தெய்வம்னா நான் கட்டின பொண்டாட்டியும் தெய்வம் தானேன்னு கட்டின பொண்டாட்டிய தெய்வமா சொன்ன என் பாட்டம் பாரதி உனக்கு பார்ப்பான் அவன் சனாதனி இந்த சனியை முடிச்ச ஈவரா என்ன சொல்லு தெரியுமா தான் கட்டின பொண்டாட்டிய ஊருக்கு புதுசா வந்திருக்க வேசி தாசி அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாருங்க கட்டின பொண்டாட்டிய தெய்வம்னு சொன்னவன் எங்க ஊருக்கு புதுசாக வந்திருக்கிற தாசின்னு சொன்னவன் எங்க அது மட்டும் இல்லை நாகம்மை இறக்கும் போது ஒரு இரங்கல் கடிதம் வந்து வாசிக்கிறாரு எழுதுறாரு எழுதும் போது என்ன சொல்றாரு நான் பெண் விடுதலையை பத்தி பெண் சுதந்திரத்தை பத்தி பிரத்தையருக்கு நிறைய பேசியிருக்கேன் ஆனா நான் நாகமைக்கு நல்ல வாழ்க்கை துணையா இருக்கல நாகமை இறந்துட்டா நான் ஒரு அடிமையை இழந்ததாக நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்றேன் பெண் விடுதலை விரத்தைய இருக்கு அகத்துல கிடையாது வீட்டுக்குள்ள கிடையாது நாகமே கிடையாது இவங்க எப்பவுமே அடுத்தவன் பொண்டாட்டி கவலைப்படுவாங்க அவன் பொண்டாட்டி அவனுக்கு எந்த கவலையும் இல்ல இந்த அடிமை சங்கிலியா இருக்கிறேங்கிற போராட்டத்துல அடுத்தவன் அறுத்தாங்க இவங்க பொண்டாட்டி பொண்டாட்டி பூரா தொங்க தொங்க இருபது பொண்ணுல தாலி போட்டிருக்கும் அதான் சொல்றேன் அடுத்த பொண்டாட்டி தலையோட கற்பப்பையை அறுத்து எரி கற்பப்பை உனக்கு எதுக்கு உங்க அம்மா ஈவேரா பெத்த அம்மா அதை செஞ்சிருந்தாங்கன்னா ஈவேரா தலைவலி எங்களுக்கு இருந்திருக்காங்க ஆமா ஆமா எதுக்கு சனியே அந்த அம்மா அப்ப ஏதாவது அர்த்தம் போட்டுருந்துச்சுன்னா இல்லைங்க ஈவர் அவருடைய அடிவரடி கருணாநிதி அவருடைய துணைவியார் பத்து பேருக்கு மனைவியார் பத்து பேருக்கு இதை செய்ய சொல்லியிருந்தாருன்னா இன்னும் ஸ்டாலின் தலைவலி எங்களுக்கு கிடையாதுங்க உதயநிதி இன்பநிதி துன்பநிதி துயர நிதி இளவு நிதி எட்டு நிதி கர்மாதி நிதி காடாத்து நிதி எந்த கர்மத்தையும் பார்க்க வேண்டிய விதி எங்களுக்கு இல்ல கர்மப்பையாரு தெரியணுமா அறிவில் சிறந்த கருத்து என்ன நாட்டுக்கு என்ன செஞ்சார் ஈவேரா வந்தே மாதரம் என்போம் வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குதம் என்போம்னா பாரதி வந்தே மாதரம் சொல்லுவோம் என் மாநில தாயை வணங்குவோம்னா நாடு விடுதலை அடையறதுக்கு முன்னாடியே சுயநிர்ணய உரிமை தன் தீர்வு தன்னாட்சிக்கு விதை போட்டுட்டான் பாரதி நீ என்ன சொல்ற தமிழ் தாய் வாழ்த்து எதுக்கு தமிழ் தாய் வாழ்த்து தேவையில்லாத தமிழ் தாய வாழ்த்தாம மணியமையா வாழ்த்த முடியும் என்ன யாரையா வாழ்த்துறது என் தாயை தான் நான் வாழ்த்துவேன் உலக தமிழ் மாநாடு நடக்குதுங்க உலகத்தமிழ் மாநாடு ஒரு முட்டாள் தனம் அது ஒரு தேவை இல்லாதது தமிழ் மாநாட்டுக்கும் கும்பகோணத்துல நடக்கக்கூடிய மகா மகத்துக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டவர் ஈவேரா இவர் உனக்கு பெரியாரா இவரை நான் வேற பிறகு ஆரணிய வாயால் சொல்லணுமா யார் இவரு என்ன செஞ்சாரு தமிழ் படிச்சின்னா உனக்கு பிச்சை கூட கிடைக்காது இங்கிலீஷ் படி தாயாரை மம்மின்னு சொல்லு தந்தையா டாடின்னு சொல்லுன்னு சொல்லி கொடுத்தாரு இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை கவுண்டமணி அந்த காலத்திலே சொல்லிட்டு போயிட்டாரு கவுண்டமணி பிச்சைக்காரர்கள் சங்கம் வச்சுரு பாருங்க அண்ணே அம்மா தாயன்னு கேட்டா போலாம் காசு குடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு அப்படின்னு சொன்னப்ப டாடி மம்மின்னு கூப்பிடு உனக்கு காசு குடுப்பாங்கண்ண மறுநாள் செந்தில் உடையார் வர அடிச்சுட்டாங்கன்னு இங்கிலீஷ்ல பிச்சை எடுத்த அடிச்சுட்டாங்கன்னு நீ என்ன சொன்ன ஒருக்கா சொல்லு மம்மீ வாடின்ன மறுக்கா சொல்லு மறுக்கா சொல்லுன்னு கேப்பாரு அந்த மாதிரி என் இங்கிலீஷ்ல பேசினா பிச்சை கூட கிடைக்காது இந்த உலகத்துல இவ்வளவு நேரம் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்னா ஏழு மொழிகள் பேசுவேன் அஞ்சு மொழிகள் எழுத படிக்க பேச எனக்கு தெரியுங்க என்னுடைய சொந்த விருப்பத்துல நான் கத்துக்கிட்டேன் இன்னும் பத்து மொழி கூட கத்துக்குவேன் ஏன் மொழியை மலம்னு சொன்னா உன்னை செருப்ப கலட்டி அடிப்பேன் இதுதான் எங்க நிலைப்பாடு இவர் எம்ஆர் ராதா மாதிரி நினைச்சுக்கிட்டாரு மனசுல ஏய் மோகன் சொல்லாதே சார்னு சொல்லு மோகன் உனக்கு கல்யாணம் பண்ணணும் பொண்ணு பாத்துருக்கேன் நான் பிரான்ஸ்ல கிளப் கேர்ள் பாத்து வச்சிருக்கேன் நான் அதை தான் கல்யாணம் பண்ண போறேன் நீ சும்மா அந்த பெட்ஷீட்டை கட்டிட்டு இங்க வந்து நிக்காத அதை தூணிக்கிட்ட பிச்சை காரி மாறி பங்களா உள்ள வர அதை வெளியே போ அந்த எம் ஆர் அந்த பைத்தியக்காரன் வாய்க்கு வந்ததெல்லாம் வளரிட்டு போயிருக்கான் என்ன ஜாதிய ஒழிச்சார் ஜாதி ஒழிச்சிட்டாரு சாதி சாதி குடிமைகளுக்கு எதிரா பேசுனார் என்னத்த பேசுனார் என்ன பேசுனார் ஐயன் பாட்ட வீட்டுல ஒரு பூனை குட்டி போட்டுருச்சுங்க பாரதி வீட்டுல எழுதிட்டான் பாட்டை வெள்ளை ஒரு பூனை எங்கள் வீட்டில் வளர்ந்து கண்டீர் பிள்ளைகள் பெற்றத பூனை அவை பேருக்கோர் நிறமாகும் சாம்பல் ஒரு குட்டி நிறத்த ஒரு குட்டி பாம்பு ஒரு குட்டி வெள்ளை பாலி ஒரு குட்டி அதோட நிறுத்தல அடுத்த எந்த நிறம் என்றாலும் அவ யாவும் ஒரே தரம் பண்ற இந்த நிறம் சிறிதென்றும் இவை ஏற்றம் என்றும் சொல்லலாமோ அவ்வளவுதான் நீ பாரதி என்ன சொல்ற பாரதி ஒரு தேசிய கவி அவன் நேஷனல்ல இருந்து இன்டர்நேஷனல் போய்ட்டான் அவன் சர்வதேச கவி அவன் எங்க போய் நிக்கிறான் பாருங்க ரேசிசம் இனவெறி நிறவெறியில போய் ஆப்பிரிக்கால போய் நிக்கிறான் இந்த நிறம் சிறிதென்றும் இவன் ஏற்றம் என்றும் நீ சொல்லலாமா அப்படின்னு கேக்குறான் நீ ஜாதி என்ன ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ண ஜாதி மதங்களை பாரோங்கிறான் பாரதி ஜாதி மதங்களை பாரோம் வேதியராயினும் ஒன்றே அன்றி வேறு குலத்தவராயினும் ஒன்றேங்கிறான் வேதியம் பாப்பானும் ஒண்ணு வேறாலும் ஒண்ணு ஜாதியே இல்ல நீ நானும் சொல்லி ஒரே வார்த்தையில முடிச்சுட்டான் ஆனா இந்த ஈவேரா ஜாதியை ஒழிக்கிறேன் ஜாதியை ஒழிக்கிறேன் நம்ம காதுல பூசு இந்த ஈவேரா என்ன தெரியுமா சொல்றாரு காந்தியடிகள் அரிஜனர்கள் கோயில் பிரவேசம் பத்தி பேசும்போது சூத்திரன் ஒரு கோயில்ல எவ்வளவு தூரம் வரைக்கும் போகலாமோ அது வரைக்கும் தாழ்த்தப்பட்டவர்களும் போகலாம் அப்படின்னு சொல்றாரு பொசுக்குன்னு குழம்பு வந்துருச்சு ஈர வெங்காயத்துக்கு அது எப்படி சொல்லலாம் பறையனும் சூத்திரனும் ஒன்னா பறையனை சூத்திரனுடன் சேர்ப்பதா எழுதுறாரு விடுதலையில பறையனை சூத்திரனுடன் சேர்ப்பதா சேர்த்தா தான் என்ன செத்துருவியா சூத்திரனோட சேர்க்கப்படாது சரி சூத்திரன்னா யார் அதுக்கு அவர் சொல்ற வரையறைய பாருங்க இஸ்லாமியர் அல்லாதோர் நான் இல்லப்பா இஸ்லாமியர் அல்லாதோர் கிறிஸ்துவர் அல்லாதோர் அப்பா கிம்லர் என்ன இல்ல ஆதி திராவிடர் அல்லாத நம்ம எல்லாருமே ஆதி திராவிடர் தான் ஆதி திராவிடர் அல்லாத மீதி திராவிடர் ஆதி திராவிடம் இல்லாம மீதி திராவிடம்னா யாரு இவங்க ஆளுதான் எக்கட போந்தி ஏமி காவாலி ஏன் ஜிடி செப்பேஸ்தாரோவருக்கு பேர் வைக்கிறாங்கல்ல தான் ஆதி திராவிடர் அல்லாத மீதி திராவிடம் தான் திராவிட கழகம் நல்லா தெரிஞ்சுக்கங்க அவங்கதான் சூத்திரர்களாம் இன்னொன்னு சொல்றாரு சாஹிபுங்கள்லாம் படிச்சு அவங்களுக்குலாம் வேலை கிடைச்சிட்டாக்க அதுக்கப்புறமா இந்த ஆதி திராவிடரும் படிச்சு அவங்களுக்கும் வேலை கிடைச்சிட்டாக்க சூத்திர நிலையை நீ யோசிச்சு பாத்தியா உன் நிலை என்ன ஆகுறது அப்படின்னு கேட்கிறார் அந்த சூத்திரன் தான் நான் சொன்னேன் இப்ப ஆள் வரையறை தான் இவர் கொடுப்பது இவர் தான் சாதியை ஒழிச்சாரா இவர் தான் சாதியை ஒழிச்சாரா என் பாட்டன் சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு பாட்டனால பாப்பா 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 பாப்பான் சாதிகள் இல்லை பாப்பான்னு சொன்னவன் பாப்பான் காக்கை குருவி எங்கள் சாதி நீல கடலும் மலைகளும் எங்கள் கூட்டம் நோக்கும் திசை எல்லாம் யாமின்றி வேறில்லை நோக்க நோக்க களியாட்டம்னு எல்லாம் முடிச்சு முடிஞ்சு ஒரே பாயிண்ட் முடிஞ்சு எல்லாரும் நாங்க தான்டா எங்களுக்குள்ள சாதி மத வேறுபாடு இல்லை பாகுபாடு இல்லைன்னு சொன்னவன் ஆனா இந்த ஈர வெங்காயம் ஈவேரா கருப்பா இருக்கிறாருங்கிற ஒரே காரணத்துக்காக என் பெருந்தலைவர் காமராசரை என்னென்ன சொன்னார் ஈவேரா அண்ணா கருணாநிதி இந்த மூணு பேர் என்னென்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்க முன்னாடி எல்லாம் எருமமாட்டு தோலை தான் ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருந்தோம் இப்ப எல்லாம் எருமமாடே போகுதுன்னு சொன்னானுங்க இல்லையா இது பொய்யா கருணாநிதி காமராசர் அவர்கள் வைச்ச அந்த கூட்டணியை விமர்சிக்கிறதுக்காக மட்ட குதிரையும் எருமமாடையும் ஒரே வண்டியில பூட்டின மாதிரி இருக்குன்னு சொன்னார் இவர் ஜாதியை ஒழிக்க தீண்டாமைய ஒழிக்க போராடினாரா யாரு காதுல பூசுத்துறீங்க யாரு காதுல பூசுத்துறீங்க வராதெல்லாம் ஒண்ணும் பண்ணலங்க இவர் பண்ணது பூரா இவர் குடும்பத்துக்காக நூற்றி இருபத்தஞ்சு கோடி அந்த காலத்தில் சேர்த்து வச்சாரு அது இப்ப பல பல கோடியா நல்ல வாயம் சம்பாரிச்சு நார வாயம் திங்கிறாங்கிற மாதிரி நார வாயம் சம்பாரிச்சு அதை விட ரொம்ப நாரண வாயம் தின்னுக்கிட்டு இருக்கிறான் அவ்வளவுதான் மது ஒழிப்பை பத்தி இந்த ஈவராவுடைய நிலைப்பாடு என்ன காங்கிரஸோட இருந்த வரைக்கும் மது ஒழிப்பு அவர் தேசத்தந்தையோட இருக்கிற வரைக்கும் மது ஒழிப்பு மது மது எந்த வகையில இருந்தாலும் எந்த விதத்துல இருந்தாலும் நான் அதை ஒழிச்சிருவேன்னு தென்னமரத்தை வெட்டி சாச்ச பைத்தியகாரங்க இருந்தாலே பைத்தியம் தென்னமரத்தை வெட்டி சாச்ச பைத்தியம் தனி திராவிட இயக்கம் கண்ட உடனே மது ஒழிப்பு ஒரு முட்டாள்தனம் ஒழிப்பே ஆகாது மதுவை கலவியோட சேர்த்து பேசினாருங்க கலவியை எப்படி நீ கூடாதுன்னு சொல்ல முடியாதோ அதே மாதிரி ஒருத்தன் மது குடிக்கிறத நீ கூடாதுன்னு சொல்ல முடியாது அப்படின்னு பேசினவர் இருந்தாலும் அப்போ முன்னாடி வேண்டான்னு சொல்லிவிட்டு இப்போ வேணும்னு ஒன்று நிலைப்பாட்டை மாத்திரினா ஆண்டுக்கு வரும் இருபது கோடி ரூபாய் வருவாயை ஒரு அரசு இழப்பதா என்று கேள்வி கேட்ட இந்த ஈர வெங்காயம் ஈவேரா எந்த போதைக்கு அடிமையானவர் அவருக்கு பிடிச்ச போதை என்ன ஏதோ ஒண்ணு பிடிக்க போய் தானே அது வேணும்னு கேக்குறாரு ஐ திங்க் ஹி இஸ் அ பார்ட் ஆஃப் பாப்ளோ எஸ்கோபர் டீம் யோ சோய் பாப்ளோ எமீர் எஸ்கோபார் கவீரியா யோ சோய் பாப்ளோ எமீர் எஸ்கோபார் கவீரியா பிளாட்டா ஓ போமோ பிளாட்டா ஓ போமோ இன்னைக்கு சொல்றானுங்க தீக்கா காரங்க பூரா பாரதி கஞ்சா குடிச்சாரு பாரதி சரக்கு அடிச்சாருங்கிறாங்க இவங்க என்னென்ன செஞ்சாங்கன்னு யாருக்கு தெரியும் அண்ணாத்துறை எப்படி என்ன அடிச்சாருன்னு சொன்னாங்களா அண்ணாத்துறை அண்ணாதுரை எப்படி இறந்தாருன்னு சொன்னாங்களா நீங்களே சொல்லுங்களேன் பாரதி கஞ்சா அடிச்சாரு அண்ணாதுரை எப்படி செத்தாப்ல அண்ணாதுரைக்கு ஓரல் கேன்சர் எனக்கு தெரிஞ்சு கருணாநிதி நெஞ்சில் அடிச்சதுனால செத்தாப்புல கேள்விப்பட்டேன் அண்ணாதுரை அவர்களுக்கு ஓரல் கேன்சர் ஓரல் கேன்சர் எப்படி வந்துச்சு நம்ம சினிமா படம் பார்க்க போகும்போது ஒரு சின்ன காண்நொலை போடுவாங்க போதை புழக்கத்திற்கு ஆளாகாதீர்கள் உங்களுடைய நெருங்கிய உறவினர்களோட நீங்கள் வாழ முடியாமல் போய்விடும் அந்த காட்சிக்கு சரியான ஆள் யாரு தெரியுமா ஐயா அண்ணாதுரை அவர்கள் தான் அவர் தான் வாழ்நாள் முழுக்க பயன்படுத்தினார் போதை பொருள் பயன்படுத்த கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த தமிழ்நாடு அரசு மட்டும் இல்ல ஒட்டுமொத்த இந்திய அரசுமே அண்ணாதுரை அவர்களை வந்து ஒரு விளம்பர மாடலா கொண்டு வரணும் ஏன்னா நமக்கு தெரியுதுல அவர் பாவம் கஷ்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்சாரு ஐம்பத்தி ஒன்பது வயசுல இறந்துட்டாப்ல சொல்லணும் மகாகவி கஞ்சா கஞ்சா குடிச்சாருன்னு சொல்றீங்களா மகாகவி கஞ்சா சாப்பிட்டதுனால இறக்கல ஆனா உங்க அண்ணா துறை எதை சாப்பிட்டதுனால இறந்தாரு அதை பேசுறதுக்கு இவங்க தயாரா அப்போ எனக்கு தெரிஞ்சு நீங்க சொல்றத வச்சு பார்த்தா திராவிட இயக்கங்கள்ல பாப்புலர் எஸ்கொபர்கள் இருக்கிறார்கள் பாரதியார் மரணிக்கும் பொழுது அவருடைய அந்த இறுதி ஊர்வலத்தில் வெறும் பதினான்கு பேர் தான் இருந்தார்கள் அப்படிங்கறது நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஏன் பதினாலு பேர் இருக்கிறாங்க ஏன் மத்தவங்க எல்லாம் வரல அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டோம்னா வெள்ளக்காரங்க ரொம்ப அடக்குமுறைங்க அதனால் அடக்கி வச்சுட்டாங்க வெள்ளக்காரங்க அடக்கி வச்சதுனால யாரும் போய் அவரை வந்து அவருடைய இறுதி ஊர்வலத்தில் பங்கு கொள்ள முடியல போய் போய் வெள்ளக்காரனுடைய வழக்கம் என்ன தெரியுமா அவன் பிரிட்டிஷ் வழக்கப்படி ஏதாவது ஒரு சவ ஊர்வலம் போனச்சுன்னா அவன் தொப்பியை கலட்டி கக்கத்தில் வச்சுக்கிட்டு நின்று சல்யூட் அடிப்பான் அது அவனுடைய பிரிட்டிஷ் வழக்கம் இதெல்லாம் போய் இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை நான் இன்னொரு சொல்றேன் எங்கள் பெரியார் எங்களின் பெரியார் ஐயா வாவு சிதம்பரனார் வந்த புலவர்கெல்லாம் மாறியன பல்பொருள் தந்த வவுசி தாழ்ந்தின்று சந்தமிழா வெண்பா சொல்லி பிச்சைக்கு பாரங்கும் ஓடுகிறான் நா சொல்லும் தோளும் நலிந்து அந்த பாசி அந்த சிதம்பரனார் அவர்தான் எங்களின் பெரியார் எங்களுக்கு அவர்தான் பெரியார் எங்க பெரியாருங்க வெளியில வாராரு சிறையிலிருந்து கல்லோடச்சு செக்கெழுத்து வெளியே வாராரு ஒருத்தர் இல்ல அவரை வரவேற்கிறதுக்கு ஒருத்தர் இல்ல ஒருத்தர் இருந்தாரு பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு இருந்தாரு யார் அவரு சுப்பிரமணிய சிவா என்னும் பார்ப்பனன் சுப்பிரமணிய சிவா என்னும் பார்ப்பனன் நீ சுப்பிரமணிய சிவாவை பார்ப்பனா பாப்பியா இல்ல என் தாத்தனை பாக்க வந்தவனா பாப்பியாடா யாரா பாப்ப அன்னைக்கு வந்தவரு நின்னவரு சுப்பிரமணிய சிவா அவரை போய் என் பாட்டன் கட்டி பிடிக்கிறாரு பிடிக்காதீங்க பிள்ளைவாள் எனக்கு தொழுநோய் அப்படின்னு சொல்றாரு அப்ப அந்த நோய் எனக்கு பரவட்டும் சொன்னான் என் பாட்டன் அன்னைக்கு பார்ப்பனன் அவர் ஒரு பார்ப்பனேன் அவர் பாப்பா நாம அவன்கிட்ட பேசக்கூடாது நாம அவன்கிட்ட சேரக்கூடாதுன்னு என் தாத்தன் நினைச்சிருந்தா அந்த சம்பவம் நடந்திருக்குமா அன்னைக்கு ஏன் வா ஊசியை பார்க்கறதுக்கு யாரும் வரலையோ அதே காரணம்தான் பாரதியை பா பாரதியின் இறுதி ஊர்வலத்தில் வெறும் பதினான்கு பேர் கலந்து கொண்டார்கள் என்பதற்கு காரணம் இதுக்கு தான் இதுக்கு என்ன காரணமோ அதுக்கு தான் அதுதான் அது அதுக்கும் காரணம் அப்ப சொந்த சமூகத்தாலேயே சொந்த சாதியாலேயே சொந்த மக்களாலேயே தள்ளி வைக்கப்பட்டவர்கள் இவர்கள் இவர்களை பத்தி நீங்க பேசாதீங்க இவன் சனாதனியா இல்லையாங்கிறத நாங்கள் பேசிக்கிறோம் மீதியை